இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content dead patient on an elevator. Dead patient on an elevator அப்படின்னு சொல்லப்படுற இந்த அர்பன் லெஜெண்ட் Philippines இல் சொல்லப்படுற ஒரு ஃபேமஸான அர்பன் லெஜெண்டாக பார்க்கப்பட்டு வருது. ஜென்ரலாகவே ஹாஸ்பிட்டல்னாலே அங்கே நிறைய இறப்புகள்லாம் ஏற்படும். இதனாலேயே அங்கே நிறைய அமானுஷ்யமான சம்பவங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எஸ்பெஷலி நைட் டியூட்டியில் மார்ச்சுரியில் இருக்கிறவங்க நிறைய திகிலூட்டும் கதைகள் எல்லாமும் சொல்லுவாங்க. இதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதே மாதிரி தான் பல வருஷங்களுக்கு முன்னாடி Philippines இல் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டலை ரொம்ப அமானுஷ்யமான ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அங்கே ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே ஒன் இயர்க்கு மேலே அங்கே இருந்ததே கிடையாதான். இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள்னாலேயே அவங்க ரிசைன் பண்ணி போகிறதாகவும் சொல்லப்படுது. ஆனால் ஒரே ஒரு டாக்டர் மட்டும் அங்கே அஞ்சு வருஷம் இருந்திருக்காராம். அந்த டாக்டர் அன்னெசரியா எந்த ஒரு ப்ராப்ளத்திலையுமே இன்வால்வ் ஆக மாட்டாராம். அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாராம். அவருக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல நிறைய திகிலூட்டும் விஷயங்கள்லாம் நடக்கிறது தெரியும். ஆனா அதை எதையுமே அவர் கண்டுக்காம ஒர்க் பண்ணிட்டே இருந்தாராம். ஒரு நாள் அவருக்கே ஒரு மோசமான நிகழ்வு நடந்திருக்கு. அவர் ஒர்க் பண்ற ஃப்ளோர் செவன்த். டெய்லியுமே நைட் டியூட்டி முடிச்சு செவன்த் ஃப்ளோர்ல லிஃப்ட் ஏறினாரு அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் வந்து இறங்குவாராம். இது டெய்லியுமே நடக்கிறது. இதே மாதிரி ஒரு நாள் நைட் டியூட்டி முடிச்சுட்டு செவன்த் ஃப்ளோர்ல அவர் ஏறி இருக்காரு. ஆனா அன்னைக்கு ஃபிஃப்த் ஃப்ளோர்ல அந்த லிஃப்ட் நின்று இருக்கு. நின்ன உடனே ஒரு பொண்ணும் ஏறி இருக்காங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஏறினதே கிடையாது, இவங்க என்ன புதுசா இருக்காங்க, ஏதாவது ஒரு பேஷண்ட்டை பார்க்க வந்த அட்டண்டரா இருப்பாங்க போல அப்படின்னு நினைச்சு கண்டுக்காம விட்டுறாராம். இதே மாதிரி ஏழு நாளுமே இவர் நைட் ஷிஃப்ட் முடிச்சு செவன்த் ஃப்ளோர்ல லிஃப்ட் ஏறி இருக்காரு. அந்த லிஃப்ட் ஃபிஃப்த் ஃப்ளோர்ல நின்று இருக்கு. ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இறங்கியிருக்காங்க. ஒன் வீக் கழிச்சு ஒரு நாள் இதே மாதிரி அவர் டியூட்டியை முடிச்சுட்டு லிஃப்ட்ல செவன்த் ஃப்ளோர்ல ஏறுறாரு. ஃபிஃப்த் ஃப்ளோர்ல அந்த பொண்ணும் ஏறி இருக்காங்க. ஆனா அன்னைக்கு லிஃப்ட் கிரவுண்ட் ஃப்ளோர்ல நிக்கவே இல்லையா. அதுக்கு பதிலா பேஸ்மெண்ட்ல போய் நின்னு இருக்கு. நின்ன உடனேயே லிஃப்டோட டோர் ஓபன் ஆயிருக்கு. ஏதோ ஒரு ஆளு நடக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டு அந்த லிஃப்ட்டுக்கு பக்கத்துல வந்திருக்காரு. உடனே டாக்டர் ரொம்பவே பதட்டம் அடைஞ்சு அந்த லிஃப்டை க்ளோஸ் பண்ணி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போயிடுறாங்க. ஆனா பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு டாக்டரை திட்டுறாங்க, நீங்களாம் ஒரு டாக்டரா, அவருக்கு ஹெல்ப் பண்ணாம நீங்க பாட்டுக்கு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த லேடி திட்டிருக்காங்க. அதுக்கு அந்த டாக்டர், நீங்க அந்த ஆளோட கையை பாத்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க இல்ல நான் பார்க்கலையே, நான் கவனிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு டாக்டர், அந்த ஆள் கையில ஒரு ரெட் கலர் பேண்டு கட்டியிருந்தது, அதை நீங்க நோட் பண்ணீங்களா? இந்த பேண்டை இந்த ஹாஸ்பிட்டல்ல இறந்தவங்களுக்கு தான் கட்டுவாங்க, ஸோ அவன் ஒரு ஆவி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இவர் சொன்ன உடனே அந்த பொண்ணு அவங்களோட கையை காட்டி இந்த மாதிரி ரெட் பேண்டு தானே அவர் கட்டியிருந்தாரு அப்படின்னு கேட்ட உடனே அந்த டாக்டருக்கு ரொம்ப ட்ரௌசி ஆகி கீழே விழுந்துடுறாரு. அதுக்கு அடுத்த நாளே அவரோட ஜாபை அவர் ரிசைன் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இதுதான் dead patient on an elevator urban லெஜெண்டுக்கு சொல்லப்படுற ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.